மலேசிய ஏய்ட்ஸ் மன்றம் அண்மையில் சேகரித்த தரவுகளின் அடிப்படையில் நாட்டில் எச்.ஐ.வி. கிருமி கண்டவர்களில் 40 விழுக்காட்டிற்கும் மேலானவர்கள் இளைஞர்கள் என்ற அதிர்ச்சி தகவல் கிடைத்துள்ளது. அதில் 13 முதல் 19 வயது வரையிலான பதின்ம வயதினரை உட்படுத்தி 4 விழுக்காட்டு சம்பவங்களும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்நோய் குறித்த பல நவீன மருத்துவ சிகிச்சை முறைகளை சுகாதார அமைச்சு அறிமுகப்படுத்தி இருப்பதால் அச்சமும் நாணமும் இன்றி இளைஞர்கள் அதற்கான பரிசோதனைகளையும் சிகிச்சை முறைகளையும் பெற்றுக்கொள்ள தயங்க வேண்டாம் என்று மலேசிய ஏய்ட்ஸ் மன்றத்தின் முன்னாள் உதவி தலைவர் டாக்டர் தினேஷ் மகாலிங்கம் கேட்டுக்கொண்டார்.
ரெண்டு கவுண்ட்ஸ் இருக்குது, நம்ம பார்ப்போம். ஓகே, மெடிக்கலில் வந்து பார்ப்போம். CD4, viral load. Viral load வந்து நம்ம அந்த கிருமி நம்ம உடம்புல இருக்கிற குவான்டிட்டி, அது ஏறிட்டே போதா, அது அப்படியே ஸ்டாட்டிக்காக இருக்கா, இல்லை ஆரம்பிக்குதா, அது பார்க்குறது ஒன்று. ரெண்டாவது வந்து CD4, நம்ம உடம்போட தடுப்பு சக்தி. ஏன்னா ஹெச்ஐவி வந்து தடுப்பு சக்தியை தான் அட்டாக் பண்ணுது. அந்த சுச்சுவேஷனில் வந்து வேறு கிருமிகள் வந்து அட்டாக் பண்ணி நம்மளுக்கு பல நோய் வந்து அது தான் எய்ட்ஸ்க்கு வந்து கொண்டு போகும்.
எச்.ஐ.வி. கிருமி கண்டவர்கள் அதன் அறிகுறிகளை தொடக்கத்திலே கண்டறிந்து முறையான சிகிச்சைகளை பெற்றுக்கொண்டால் எய்ட்ஸ் உயிர் கொல்லியிலிருந்து அவர்களால் தங்களை விடுவித்துக் கொள்ளும் சாத்தியமும் உள்ளதாக டாக்டர் தினேஷ் விவரித்தார்.
தடுப்பு சக்தி வந்து குறைய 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 தான் வேறு கிருமிகள் வரும்போது தான் ரேஷஸ் வரும், இருமல் வரும், டிபி வர வாய்ப்பு இருக்குது. பல பல கிருமிகள் வந்து வர ஆரம்பிக்கும். அப்போ தான் வந்து ஓ எனக்கு ஏன் இந்த சிக்கு அந்த சிக்கு எல்லாம் டெஸ்ட் பண்ணும்போது தான் ஹெச்ஐவி பாசிட்டிவ். அது வந்து ஒரு லேட் ஸ்டேஜ். வாங்க வந்து டெஸ்ட் பண்ணுங்கள். உங்களை ஜட்ஜ் பண்ணுறதுக்கு நம்ம யாருமே இல்லை. நீங்கள் எப்படி இருக்கு அது வந்து வேறு. இது நோய் இருந்துச்சுன்னா ட்ரீட்மெண்ட் ஆரம்பிங்க. வெள்ளனையே ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கும் போது அந்த எய்ட்ஸ் கட்டம் வந்து நம்ம அது வரைக்கும் போக வாய்ப்பே இல்லை.
இக்கிருமி தொற்று கண்டவர்களில் பெரும்பாலோருக்கு எவ்வித அறிகுறியும் தென்படாமல் நோய் முற்றிய பின்னரே தெரியவரும் என்பதால் எச்.ஐ.வி. தொற்று பாதிக்கும் அபாயம் உள்ளவர்கள் ஆண்டுக்கு ஒருமுறையேனும் மருத்துவ பரிசோதனையை செய்து கொள்வது சிறந்தது என்று டாக்டர் தினேஷ் ஆலோசனை கூறினார். 90ஆம் ஆண்டுகளில் 99 விழுக்காடு ஆண்களையும் 1 விழுக்காட்டு பெண்களையும் இத்தொற்று பாதித்திருந்த வேளையில் கடந்த 2023ஆம் ஆண்டு அந்நிலை மாறி 9 விழுக்காட்டு பெண்கள் இந்நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறினார்.
Male to female transmission, sexual transmission வந்து இப்போ ஏறிட்டு வருதுன்னு நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கிளியராக தெரியுது. இப்போ ஒரு தாய் அவங்களுக்கு வந்து ஹெச்ஐவி இருக்குன்னு தெரியல, ட்ரீட்மெண்ட் எடுக்கலை, ஹெச்ஐவி வந்து இப்போ வைரல் லோட் CD4 viral load வந்து ஏறிட்டே போகுது, ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க.
ஃபாலோ அப் பண்ணலை, போயிட்டு டெலிவரி பண்ணுறாங்க. அந்த தாயிலேருந்து பிள்ளைக்கு வந்து பாஸ் பண்ணுற வாய்ப்பு இருக்குது.
அதேவேளையில் கடந்த காலங்களுடன் ஒப்பிடும்போது மலேசியாவில் பிரசவிக்கும் தாயிடமிருந்து பிள்ளைகளுக்கு எச்.ஐ.வி. கிருமி தொற்று பரவும் சாத்தியமும் மிகவும் குறைந்து அதன் எண்ணிக்கை சுழியமாக பதிவு செய்யப்பட்டிருப்பதும் நாட்டின் மருத்துவத்துறையின் சாதனையாக உள்ளதாக அவர் குறிப்பிட்டார். அண்மையில் பெர்னாமா தொலைக்காட்சியில் ஒளியேறிய Bernama Seithigal இன் பார்வை கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் பங்கேற்றபோது மக்கள் சுகாதார மருத்துவருமாகிய அவர் அத்தகவல்களை பகிர்ந்து கொண்டார். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை மாலை மணி 7:30க்கு பார்வை நிகழ்ச்சி ஒளியேறுகிறது.